இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஹோட்டல் உரிமையாளர் சாதம் பரிமாறுவதற்காக குனிந்தபோது அந்த பெரியவர் கேட்டார், மதிய உணவுக்கு எவ்வளவு எடுத்துக்கொள்வீர்கள் என்று கேட்டார். உரிமையாளர் சொன்னார், மீன் குழம்புடன் ஐம்பது ரூபாய், மீன் இல்லாமல் இருபது ரூபாய் என்று கூறினார். கிழிந்த சட்டை பாக்கெட்டிலிருந்து கசங்கிய பத்து ரூபாய் தாளை எடுத்து உரிமையாளரை நோக்கி நீட்டினார். இதுவே என் கையில் உள்ளது, இதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போடுங்க, வெறும் சாதமாக இருந்தாலும் பரவாயில்லை, ரொம்ப பசிக்குது, நேற்று முதல் எதுவும் சாப்பிடவில்லை என்று தயங்கி தயங்கி கூறினார் அந்த பெரியவர். தொண்டையோ நடுங்கியது. ஹோட்டல் உரிமையாளர் மீன் குழம்போடு அனைத்தையும் அவருக்கு பரிமாறினார். அவர் சாப்பிடுவதை பார்த்து கொண்டே நின்றார். அவர் கண்களில் இருந்து கண்ணீர் மெலிதாக கசிந்தன. நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார். அந்த வார்த்தையை கேட்டவரை பார்த்து கண்களை மூடிக்கொண்டு சொன்னார், எனது கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கண்ணீர் வடிக்கிறேன். எனக்கு மூன்று குழந்தைகள், இரண்டு ஆண் குழந்தைகள் மற்றும் ஒரு பெண் குழந்தை. மூவருமே நல்ல வேலையில் இருக்கிறார்கள். நான் குவித்த ஒவ்வொரு பைசாவையும் அவர்களின் உயர்வுக்காகவே செலவழித்தேன். அதற்காக என் இளமையையும் இருபத்தி எட்டு கால என்னுடைய வாழ்க்கையையும் இழந்து புலம்பெயர்ந்தேன். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக என் மனைவி என்னை முதுமையில் தனியே விட்டு விட்டு போய்விட்டாள். பாகப்பிரிவினை செய்ய ஆரம்பித்ததில் இருந்து என் மகன்கள் மற்றும் மகள் என்னை தள்ளி ஒதுக்கி வைத்து விட்டனர். நான் அவர்களுக்கு சுமையானதை மெல்ல மெல்ல உணர ஆரம்பித்தேன். அவர்கள் என்னை மெல்ல மெல்ல ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள். எனக்கு வயதாகிவிட்டதாம். குறைந்தபட்சம் என் வயதிற்காகவாவது மதிக்கக்கூடாதா? அவர்கள் அனைவரும் சாப்பிட்ட பிறகுதான் இரவு உணவிற்கு செல்வேன். அப்படியும் அப்போதும் திட்டுவதும் கூச்சலிடுவதும் தவறவில்லை. நான் உண்ணும் உணவு என் கண்ணீரால் நிரம்பியிருக்கும். பேர குழந்தைகள் என்னிடம் பேசுவதே இல்லை. அவர்கள் என்னுடன் பேசுவதை பார்த்தால் அப்பா அம்மா அடித்து விடுவார்களோ என்ற பயத்தில் ஒதுங்கினர். அதே வேதனை இரவும் பகலும் வியர்வை சிந்தி தொடர்ந்து தூங்காமல் உழைத்து வயிற்றுக்கு சாப்பிடாமல் அவளும் நானும் சேர்த்த பணத்தில் வாங்கிய செங்கல்லால் கட்டப்பட்ட இந்த வீடு. ஆனால் நான் என்ன செய்வது? மருமகளின் தங்கத்தை திருடிவிட்டதாக சாக்குப்போக்கில் திருடனாக முத்திரை குத்தப்பட்டேன். மகன் கோபமடைந்தான். நல்ல வேளை அவன் கை நீட்டவில்லை. அந்த பாவத்தை அவன் செய்யவில்லை. அது என்னுடைய அதிர்ஷ்டம். அங்கேயே நான் இருந்திருந்தால் நிகழ்ந்திருக்கலாம் என்று வேதனையுடன் கூறினார். சாப்பாட்டின் நடுவில் எழுந்தார். உரிமையாளரிடம் பத்து ரூபாயை நீட்டினார். ஆனால் அவரோ, பணம் வேண்டாம், பையில் வையுங்கள், இருக்கட்டும், நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இங்கு வரலாம், நீங்கள் எப்போதும் மதிய உணவு சாப்பிடலாம் என்றார் அவர். அந்த முதியவர் பத்து ரூபாய் தாளை அங்கேயே வைத்துவிட்டு, உங்கள் உதவிக்கு மிக்க நன்றி, ஆனால் இதற்கு என்னுடைய சுயமரியாதை இடம் கொடுக்காது.
என்று கூறிவிட்டு ஒரு சிறு மூட்டையை எடுத்துக்கொண்டு தெரியாத இடம் நோக்கி மெல்ல கிளம்பினார். அந்த மனிதர் என் மனதில் ஏற்படுத்திய காயம் இன்று வரை ஆறவில்லை. அதனால்தான் ஒவ்வொரு துளிருமே கட்டாயம் ஒரு நாள் பழுத்து சருகாகும் என்று கூறப்படுகிறது. பழுத்த சருகு போன்ற பெரியவர்களை கண் போல காக்க வேண்டும். மாற்றம் நம்மிடமிருந்தே தொடங்கட்டும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.